வணக்கம். நம்ம சாப்பிட்டு இருக்கிற டயட் ஆரோக்கியமானது தானா? நம்ம சாப்பிடக்கூடிய டயட்னாலேயே நிறைய பேத்துக்கு சர்க்கரை வியாதி வரலாம், ப்ரெஷர் வரலாம், ஈவன் கேன்சர் கூட வரலாம், நிறைய வழிகள் வரலாம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றதுக்கான ஒரு சாம்பிள் மெனு இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். காலையில எழுந்த உடனே நம்ம குடிக்கக்கூடிய ட்ரிங்க், நிறைய பேர் பெட் காஃபி, பெட் டீல எந்திரிக்கும். இது கட்டாயமா தவிர்க்கப்பட வேண்டிய ஒண்ணு. ஸோ என்ன சாப்பிடலாம் அப்படின்னம்னா, நல்லா ஒரு ஜூஸ், உதாரணத்துக்கு வெண்பூசணி ஜூஸ், சொரக்காய் ஜூஸ், வெள்ளரிக்காய் ஜூஸ், அருகம்புல் ஜூஸ், கருவேப்பிலை ஜூஸ், புதினா கொத்தமல்லி ஜூஸ், இந்த மாதிரி ஜூஸ் வெரைட்டி சாப்பிடலாம். ஆர் எனக்கு சூடா சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா துளசி போட்டு கொத்தமல்லி சுக்கு காஃபி குடிக்கலாம், ஆவாரம்பூ டீ குடிக்கலாம். அல்லது நீங்க இது நார்மலா ஒரு ஃப்ளவர் டிகாஷன்ஸ் அந்த மாதிரி ஆவாரம்பூ, ரோஜா பூ, ஹைபிஸ்கஸ், செம்பருத்தி பூ, இந்த மாதிரியான ஹெர்பல் ட்ரிங்க்கும் ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்ஸ். அல்லது மேத்தி வாட்டர், நம்ம வெந்தயத்தை வந்து நல்லா கஷாயம் மாதிரி வச்சு அந்த தண்ணியை குடிக்கலாம். ஆனா எதை குடிச்சீங்கனாலும் ஃபைபர் இல்லாம நீங்க தின் லிக்விட் ஜூஸா எடுத்துக்கோங்க, லிக்விட் வாட்டரா எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய பாடியை டீடாக்ஸ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். இந்த ட்ரிங்க் என்ன பண்ணும் அப்படின்னம்னா, நம்மளுடைய குடலோடைய லாக்ஸேட்டிவ் அந்த தன்மையை அதிகப்படுத்தி, அதாவது குடல் சுருங்கி விரியிற தன்மையை அதிகப்படுத்தி, நம்ம குடல்ல ஏதாவது கழிவுகள் இருந்தாலும் வெளியில தள்ளி கொண்டு வர்றதுக்கு இது உதவி செய்யும். அடுத்த விஷயம், நீங்க காலையில சாப்பிடக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட். பிரேக்ஃபாஸ்ட்ல நீங்க எது சாப்பிட்டீங்கனாலும் நல்லா ஜூஸியா சாப்பிடுங்க, நல்லா கொழகொழப்பா இருக்கிறத சாப்பிடுங்க. ஏன்னா நைட் முழுக்க உங்களுடைய சலைவா உள்ள போயிருக்காது. அதனால நம்ம எடுத்தோன்னே நம்ம யூஸ்வலா இன்னைக்கு இருக்கிற ஒரு பழக்கம் பாத்தீங்கன்னா நல்லா தோசை, சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி வறட்சியான உணவுகளை தவிர்த்து அதுக்கு மாற்றா குழகுழப்பா இருக்கிற மாதிரி கிச்சடி அல்லது பொங்கல் அல்லது நம்ம அமுதுன்னு சொல்லுவோம், சிறுதானியங்கள்ல வந்து தேங்காய் பால் போட்டு செய்யக்கூடிய அமுது, or the best choice fruits, நிறைய வந்து ஜூஸியா இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ், பப்பாளி பழம் அல்லது வாழைப்பழம் தேங்காய் பால் போட்ட ஒரு ஸ்மூதி. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஜூசி டைப்பான உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் இருக்கிறது உங்களுடைய குடலுடைய கட் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். அடுத்த விஷயம், நீங்க போஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் நீங்க கூலிங்கா எடுத்துக்கணும் அப்படின்னம்னா இளநீ, கரும்பு ஜூஸ் அல்லது orange juice, lemon honey water, இந்த மாதிரியான ஃப்ரூட் வெரைட்டிஸ் ஆர் ஜூஸியா இருக்கலாம். அல்லது கட் ஃப்ரூட்ஸ், நீங்க ஏதாவது பழங்களை கட் பண்ணி அந்த மாதிரி கட் ஃப்ரூட்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஆர் நீங்க வந்து ரொம்ப குளிர்காலமா இருக்கு, எனக்கு வார்மா சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா soup varieties the best options. நிறைய வெஜிடபிள் சூப்ஸ், கீரை சூப்பு, இது எல்லாம் எடுத்துக்கலாம். அடுத்ததா லஞ்ச். லஞ்ச்ல வந்து ஒரு சாம்பிள் ஒரு மெனு நான் சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய பிளேட் வந்து ஒரு நீங்க ஒரு ரவுண்டா இருக்கக்கூடிய பிளேட்டை நீங்க வந்து நாலா டிவைட் பண்ணிக்கோங்க. Twenty five percent twenty five percent அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஏதாவது ஒரு தானியம், அந்த தானியம் வந்து ஹோல் கிரெயினா இருக்கிறது பெஸ்ட்.
இன்னைக்கு நம்ம பழக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளை சாதம் அது வந்து நம்ம உடலுக்கு அதீதமான நோய்களை உருவாக்கக்கூடியது. ஹை கார்போஹைட்ரேட்ஸ். இந்த ஹை கார்போஹைட்ரேட் நம்மளுடைய உடல்ல சர்க்கரை பிரச்சனை, நிறைய பிரச்சனைகளுக்கு அதுதான் ஆதாரமா இருக்குது. பேஸ்ட் மாதிரி உங்க குடல்ல போய் ஒட்டிக்கும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு ஹோல்சமா இருக்கக்கூடிய கிரெயின் ஐட்டங்கள் அப்படின்னா ஸ்மால் மில்லட்ஸ், அதாவது சிறுதானிய உணவுகள். உதாரணமா சாமை, வரகு, தெனை, குதிரைவாலி, பனிவரகு, கம்பு, ராகி, இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கிரெயின் ஆப்ஷன்ஸ். அல்லது அரிசி வெரைட்டில கூட காட்டு யானம், கருப்பு கவுனி, மூங்கில் அரிசி, கைக்குத்தல் அரிசி, சம்பா, குருவச்சம்பா, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த ஆப்ஷன்ஸும் நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிரைன் வச்சுப்போம். அடுத்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து நீங்க காய்கறிகள் வச்சுக்கலாம். அந்த காய்கள்ல கூட கொடி காய்கள் ரொம்ப பெஸ்ட். நம்ம நாட்டு காய்கள் சொல்லுவோம் இல்லைங்களா, எல்லாத்துலயும் காய்னு முடியும். அதாவது அவரைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், சொரக்காய், பூசணிக்காய், மேராக்காய், இந்த மாதிரியான வெரைட்டிஸ் எதுல எல்லாம் சீடு இருக்குதோ அந்த காய்கள் பெஸ்ட் ஆப்ஷன்ஸ். அடுத்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கீரை இருக்கணும். கீரைகள்ல we have a varieties of கீரை. அதுவும் நம்ம எல்லாம் பிளஸ்ட் வெரி, நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன் அப்படின்னம்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கீரைகள். முருங்கைக்கீரை, காசினி கீரை, பசலைக்கீரை, நிறைய கீரைகள், செங்கீரை, இந்த மாதிரி நிறைய கீரைகள் உங்களுக்கு தெரியும். சுக்குட்டி கீரை, இந்த மாதிரி எந்த கீரை உங்களுடைய அவைலபிலிட்டி இருக்குதோ அந்த கீரைகள். கீரைகள்ல வந்து கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த நுனியை மட்டும் எடுக்கணும். அதாவது கிள்ளுக்கீரைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நுனியை மட்டும் எடுக்கணும். அதோடைய ஹார்ட் பார்ட் வந்து ஹெவி டு டைஜஸ்ட். அதனால ஒருவேளை செரிமானம் தொந்தரவு இருக்கிறவங்க அவங்க வந்து சட்னி ஃபார்ம்ல, சூப் ஃபார்ம்ல, கடையல் ஃபார்ம்ல போகலாம். எனக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகும் அப்படின்னா பொரியல் ஃபார்ம் எடுத்துக்கலாம். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கீரை. அடுத்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்க ரசம் வச்சுக்கிறது, அல்லது நீங்க மோர், அது இது கிரேவி, இதெல்லாம் இதுக்குள்ள கொண்டு வாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், உங்களுடைய டயட்ல அதிகமான அளவுக்கு காய்கள் இருக்கணும், அதே மாதிரி கீரை இருக்கணும். அடுத்து அந்த அளவுக்கு மட்டும் சாதம் இருந்தா போதும். கூட வந்து நம்மளுக்கு சாம்பார், ரசம் இதுகெல்லாம் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு கம்ப்ளீட்டான ஒரு உங்களுக்கு வெயிட் கெயின் வராது, அதே சமயத்துல பிராணசக்தி அதிகமா இருக்கும், உங்களுக்கு எனர்ஜெட்டிக்கா இருக்கக்கூடிய ஒரு டயட் பிளான். இதே இது வந்து எனக்கு வேற ஏதாவது தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னம்னா அவங்க கொஞ்சம் கஸ்டமைஸ்டா நம்ம டயட் சார்ட் வந்து உங்களுக்கு பிளான் பண்ணி தருவோம். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு லிங்க் இருக்கும். ஸோ அந்த இதுல கான்டாக்ட் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா போஸ்ட் லஞ்ச். அந்த சமயத்துல வந்து நம்மளுக்கு ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம், பஜ்ஜி, போண்டா இதுக்கெல்லாம் சாப்பிட்றது பிரியமா இருக்கும். ஸோ அதுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் நம்ம வீட்டுல வந்து செஞ்சு சாப்பிட்றது ஒரு ஆப்ஷன். வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்க நார்மல் வெயிட்ல இருந்தீங்க அப்படின்னம்னா, நீங்க அதே இது நீங்க வந்து கொஞ்சம் ஒபேஸ்டா இருக்கிறீங்க அப்படின்னம்னா உங்களுக்கு பெஸ்ட் சாய்ஸ் வந்து ஸ்ப்ரவுட்ஸ் பெட்டரா இருக்கும். முளைக்கட்டின பச்சை பயறு அல்லது கொண்டக்கடலை, நிலக்கடலை, நீங்க ராகி, கம்பு எல்லாத்தையுமே நீங்க ஸ்ப்ரவுட் பண்ணலாம். ஸ்ப்ரவுட் பண்ணி அதை டைரக்டா நீங்க சாலட்ஸ் மாதிரி சாப்பிடலாம், அல்லது அதை அவிச்சு ஆவியில வேக வச்சு நீங்க வந்து சூடா கூட சாப்பிடலாம். அடுத்ததா கூட தேவை அப்படின்னம்னா குடிக்கிறதுக்கு ஒரு ஹாட்டான ஒரு சுக்கு காஃபி அல்லது ஹெர்பல் டீ அந்த மாதிரியான விஷயங்கள் போய்க்கிறது பெட்டர் ஆப்ஷன்.
அடுத்த ஆப்ஷன், நீங்க ஏதாவது ரொம்ப வெயில் காலமா இருக்குது, எனக்கு கூலா இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னம்னா we have நிறைய options. Rose milk, natural rose milk, lotus milk, carrot milk, dates milk, ragi milk, இந்த மாதிரி varieties of milks are there. So நீங்க அதை ட்ரை பண்ணலாம். அடுத்தது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நைட் டின்னர். உங்களுடைய டின்னர் வந்து ஆஸ் ஏர்லி ஆஸ் பாசிபிள், முடிஞ்ச அளவுக்கு ஒரு செவன் டு செவன் தேர்ட்டிக்குள்ள இருக்கிறது மேக்சிமம் பெட்டரா இருக்கும். ஸோ இந்த சமயத்துல நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் நல்ல ஹாட்டான ஒரு வெஜிடபிள் சூப், நல்ல ஒரு திக் சூப் எடுத்துப்போம். கூடவே வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் அல்லது ஆவியில வேக வச்சு ஈஸியா டைஜஸ்ட் ஆகிற மாதிரி புட்டு, கொழக்கட்டை, இடியாப்பம், இட்லி, அந்த இட்லியில கூட அந்த பேட்டர்ல வந்து கொஞ்சம் நிறைய மசாலாஸ் போட்டது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிறது உங்களுடைய கார்போஹைட்ரேட் லெவலை குறைச்சு அதே சமயத்துல வைட்டமின்ஸ், மினரல்ஸோடைய அளவை அதிகப்படுத்தும். நைட்டு பாத்தீங்க அப்படின்னம்னா தூங்குறதுக்கு முன்னாடி ஏதாவது சம்திங் ஒரு hot drink, maybe triphala water எடுத்துக்கலாம், ஜீரா வாட்டர் எடுத்துக்கலாம், ஹனி வாட்டர் எடுத்துக்கலாம். உங்களுடைய கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அல்லது பிளைன் ஒரு ஜீரக தண்ணி குடிச்சிட்டு நீங்க தூங்கலாம். ஆர் எனக்கு தூக்கமே வரல, அல்லது எனக்கு எதாவது நிறைய பிரச்சனைகள் இருக்குது, ஆர் எனக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, கால் முடி முட்டிங்கால் வலியெல்லாம் இருக்கு, ஸோ இந்த மாதிரி நிறைய ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னம்னா நீங்க ஒரு ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துட்டு உங்களுக்கான கஸ்டமைஸ்ட் டயட் பிளானை வாங்கி ஸோ அதை கடைபிடிச்சிங்க அப்படின்னம்னா உங்களுடைய பிரச்சனைகளை உணவு மூலமாவே தீர்த்துக்க முடியும். ஏன்னா உணவே மருந்து. ஸோ அதனால உங்களுடைய உணவை உங்களுடைய ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு மருந்தா மாத்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வாய்ப்புக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஆரோக்கியமான வாழ்க்கையை மீட்டெடுக்கிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.